நெல்லிக்குப்பம் அருகே கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்த இருபதுக்கும் மேற்பட்டோர் வாந்தி, மயக்கம் ஏற்பட்டதால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தை அடுத்த பாலூர் சன்னியாசிப்பேட்டையில் ஆதிதிராவிட வகுப்பைச் சார்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு அப்பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மூலம் தினசரி குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மேற்படி குடிநீரை குடித்த சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கீழ் அருங்குணம் ஆரம்ப அண்ணா கிரா ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குடிநீர் பகிர்மான குழாயில் உடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் கலந்த இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்து குடிநீர் குழாயின் உடைப்பை உடனடியாக சரி செய்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், சாக்கடை கழிவுநீர் கலந்த குடிநீரை வழங்கிய அதிகாரிகள் மீது மாவட்ட ஆட்சியர் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும், அவர்கள் மீது நடுவீரப்பட்டு காவல் நிலையத்தில் கொலை முயற்சி வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் குடிநீர் தொட்டியை இதுவரை சுத்தம் செய்யாமல் பொய்க் கணக்கு காண்பிக்கும் அண்ணா கிராம ஒன்றிய அலுவலர்களை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்தனர்.